microsoft பிரச்சனையால் யாரும் அச்சப்பட தேவையில்லை என்று microsoft கௌரவ மண்டல இயக்குனர் வெங்கடரங்கன் தெரிவித்தார். மேலும் தொழில்நுட்ப ரீதியாக இதற்கான தீர்வு என்ன என்பது சார்ந்த சில பரிந்துரைகளையும் அவர் தெரிவித்திருந்தார். தொடர்ந்து நம்மோடு பேசுவதற்காக ஐடி ஊழியர்கள் சங்கத்திலிருந்து திரு பரணி இணைப்பில் இருக்கிறார். அவரோடு பேசலாம். வணக்கம் சார். இந்த microsoft கோளாறு காரணமாக ஐடி துறையில என்ன மாதிரியான தாக்கத்தை நீங்க எதிர்கொள்ள வேண்டியிருக்கு? microsoft கோளாறு காரணமாக உலகம் முழுவதும் பல்வேறு சேவைகள் முடக்கத்திற்கு உள்ளாகி இருக்கிறது. மிக குறிப்பாக அந்த டிஜிட்டல் சார்ந்து இயங்கக்கூடிய பல சேவைகள் பாதிப்பிற்கு உள்ளாகி இருக்கின்றன. அதனை சரி செய்வதற்காக உலக அளவிலும் தேசிய அளவில் இந்தியாவில் மத்திய துறை தரப்பிலும் அதற்கான முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன. என்ன சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது என்பதற்கான ஆய்வுகளில் அது சார்ந்த வல்லுநர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். மிக குறிப்பாக மைக்ரோசாப்டினுடைய இந்த கோளாறு காரணமாக இங்கு இந்தியாவில் பல்வேறு விமானங்கள் ரத்து செய்யப்பட வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. மற்ற துறைகளில் பாதிப்புகள் ஏற்படாத வண்ணம் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து நம்மோடு பேசுவதற்காக ஐடி ஊழியர் சங்கத்திலிருந்து திரு பரணி இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் சார். இந்த microsoft கோளாறு காரணமாக ஐடி துறையில என்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கு?
வணக்கம் மேடம். நான் தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட வந்து ஒரு ஏழு லட்சம் ஐடி ஊழியர்கள் வேலை செய்கிறாங்க. சென்னை, கோயம்புத்தூர் போன்ற இடங்கள்ல. இந்தியா முழுக்க ஒரு ஐம்பது லட்சம் ஐடி ஊழியர்கள் வேலை செய்கிறாங்க. இன்னைக்கு காலையில வந்து எல்லாரும் பணியில ஈடுபட்டு இருக்கும் போது திடீர்னு வந்து சிஸ்டம் ஆஃப் ஆகி ப்ளூ ஸ்கிரீன் வர ஆரம்பிச்சிச்சு. அதாவது பிஎஸ்ஓடி அப்படிங்கிற ஒரு விஷயம். ஸோ அது வந்தோடனே வந்து பெரும்பான்மையானவர்களுக்கு ஒரு கன்ஃபியூஷன் இருந்துச்சு. என்ன நடக்குது, ஏது நடக்குது, ஏதாவது சைபர் அட்டாக் நடந்துச்சு அப்படிங்கிற ஒரு இருந்துச்சு. அப்புறம் உடனே வந்து நிறுவனத்துல இருந்து வந்து விண்டோஸோட பேட்ச்ல வந்து இஷ்யூ இருந்துச்சு, அதனாலதான் இது நடைபெற்றது அப்படிங்கிறதுல அப்டேட் பண்ணிட்டாங்க. பட் இன்னைக்கு காலையில இருந்து பெரும்பான்மையான ஐடி நிறுவனங்கள்ல எந்த வேலையும் நடக்கல. ஏன்னா பெரும்பான்மையான ஐடி ஊழியர்கள் லேப்டாப்ல இருந்தா வேலை செய்யறாங்க. லேப்டாப் உள்ள அனைத்தும் வந்து கிட்டத்தட்ட தொண்ணூத்தி சதவீதம் மேல வந்து microsoft யூஸ் பண்றாங்க. ஸோ அந்த விதத்துல வந்து இன்னைக்கான வேலைகள் எதுவுமே நடக்கல. அது வந்து உலகம் முழுக்க வந்து பிரதிபலிக்கும். ஏன்னா இன்னைக்கு வந்து உலகத்து முழுக்க மென்பொருள் நிறுவனங்களுக்கான தேவைகள் இந்தியாவில இருந்து பூர்த்தி செய்யப்படுது. அப்ப இன்னைக்கு ஒரு நாள் வேலை நடக்கல அப்படிங்கிறது வந்து உலகம் ஃபுல்லா பிரதிபலிக்கும். அது வந்து பல எசென்சியல் சர்வீஸ்லயும் இம்பாக்ட் இருக்கும். அது ஏர்போர்ட்டா இருக்கலாம், இல்லை வந்து பேங்கிங் சிஸ்டமா இருக்கலாம், டிரான்ஸ்போர்ட், லாஜிஸ்டிக்ஸ் எல்லா இடத்துலயுமே வந்து ஒரு பாதிப்பை உண்டாக்கும்.
இப்போ ஐடி நிறுவனங்கள் தரப்பிலிருந்து இது முழுமையாக சரியாகிற வரைக்கும் மாற்று ஏற்பாடு என்பது சாத்தியமா?
மாற்று ஏற்பாடுங்கிறது சாத்தியம் கொஞ்சம் கம்மி தான் மேடம். ஏன்னா வந்து ஊழியர்களுக்கு வந்து லேப்டாப் கொடுத்துருக்காங்க. லேப்டாப்ல ஓஎஸ் பூட் ஆனா மட்டும்தான் அவங்க எதா இருந்தாலும் பண்ண முடியும். இப்போ ஓஎஸ் microsoft ஓஎஸ் யூஸ் பண்ணல, அந்த பூட் ஆவர்லயே ஒரு இஷ்யூ இருக்கும்போது அவங்களால எதுவும் பண்ண முடியாது. அது இல்லாம வந்து microsoft டிபெண்டான சில சாஃப்ட்வேர்ஸும் யூஸ் பண்றாங்க. இப்போ விபிஎன்க்கு, அதாவது பிரைவேட் நெட்ஒர்க் கனெக்ட் பண்றதுக்கு விபிஎன் யூஸ் பண்ணுவாங்க, அஜூர் கனெக்ட் பண்றதுக்கு ஆத்தென்டிகேஷன் டோக்கன் யூஸ் பண்ணுவாங்க. அந்த சர்வீஸ்லாம் கூட இம்பாக்ட் ஆயிருக்கு. ஏன்னா அதோட சர்வர்லயும் வந்து விண்டோஸ் ஓஎஸ் ரன் ஆகுறதுனால விண்டோஸ் ஓஎஸ் ஓவராலா இம்பாக்ட் ஆனது அங்கேயும் இம்பாக்ட் ஆனதுனால இதுவும் கூட அவங்களால யூஸ் பண்ண முடியல. ஸோ ஆல்டர்னேட்டிவ் ஆப்ஷன் வந்து இதுல கம்மி தான் மேடம். அதனால வந்து இந்த பிரச்சனை சால்வ் ஆனா மட்டும்தான் திருப்பி வேலையை ஆரம்பிக்க முடியும்.
ஓகே, இப்போ இது இதனால ஏற்படக்கூடிய தாக்கம் என்பது என்னவா இருக்கும்? பொதுமக்களுக்கான சேவைகள்ல என்னென்ன பாதிப்புகளை ஏற்படுத்தும்? நம்ம ஏற்கனவே போக்குவரத்தும் வங்கிகள் அது சார்ந்த சேவைகள் பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பார்த்தோம். வேற என்னென்ன விஷயங்கள்ல பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கு? இன்னும் நேரம் ஆக ஆக வேற இடங்கள்லயும் இதோட தாக்கம் தெரிய ஆரம்பிக்குமா?
இப்போ வரைக்கும் மைக்ரோசாஃப்ட்டும் சரி, அவங்க க்ரௌட் ஸ்ட்ரைக்கும் அவங்க கொடுத்துருக்க அப்டேட்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது பழைய பேட்ச் அப்டேட்ல தான், அதாவது பழைய சேஞ்சஸ்ல தான் இது எஃபெக்ட் ஆயிருக்கு. இப்போ இனிமேல் வர புது சேஞ்சஸ்ல இது இஷ்யூ இருக்காது. ஸோ இனிமேல் யாராவது இன்டர்நெட்ல கனெக்ட் பண்ணி அவங்க விண்டோஸ் ஓஎஸ் அப்டேட் பண்ணாங்கன்னா இருக்காது. மைக்ரோசாஃப்ட்டும் க்ரௌட் ஸ்ட்ரைக்கும் ஒர்க் அவுட் பண்ணிருக்காங்க. ஸோ இனிமேல் பாதிப்புகள் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் பாதிக்கப்பட்ட சிஸ்டம்ல வந்து அவங்க வந்து அதை சரி செய்ய வேண்டிய தேவை இருக்கு.
இணைப்பில் வந்து உங்களுடைய தகவல்களையும் விளக்கங்களையும் எங்களோடு பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி திரு பரணி. microsoft கோளாறு காரணமாக விமான சேவையில் பல்வேறு பாதிப்புகளை அங்கு இருக்கக்கூடிய பயணிகள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. சார்ந்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக விமான நிலையத்திலிருந்து நம்முடைய செய்தியாளர் தமிழரசி இணைப்பில் இருக்கிறார். அவரோடு பேசலாம். தமிழரசி, மக்கள் என்ன மாதிரியான பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க? அங்க அதிக அளவுல காத்திருக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கா? எப்படி இருக்கு அங்கு களம்?
தொழில்நுட்ப கால கோளாறு காரணமாக விமான சேவைகள் பாதிக்கப்பட்டிருக்கு. இதனால வரக்கூடிய பயணிகள் பாதிப்புக்குள்ளாகி இருக்காங்க. நம்ம கிட்டே பயணிகள் இருக்காங்க, முதல்ல அவங்க கிட்ட பேசிடலாம். வணக்கம், நீங்க இப்போ எங்க போறதுக்காக வந்தீங்க? இப்போ உங்களோட பிளைட்டோட
My, my flight was to Mumbai at six twenty p m. But I think uh, just now when I came to the airport and was trying to check in, they have told that the flight has got cancelled and I have to go to the Indigo counter to check uh, whether the flight they want to reschedule or they have another option for me. I don't know right now. It's very uncertain. I've been seeing the message of this Windows outage which has happened, but uh, we'll have to figure it out from the Indigo counter. Thank you.
இப்போ பார்த்தோம் நிறைய இண்டி குறிப்பா இண்டிகோ விமானங்கள் சென்னையிலிருந்து அதிக அளவில் இயக்கப்படுது. நிறைய விமானங்கள் தற்போது ரத்து செய்யப்பட்டிருக்கு. இதன் காரணமாக வரக்கூடிய பயணிகள் தற்போது திரும்பி செல்லக்கூடிய நிலை என்பது ஏற்பட்டிருக்கு. மாற்று விமானங்கள் வழங்கப்படுதா, மாற்று சேவை வழங்கப்படுதா உள்ளிட்ட தகவல்களும் இன்னும் பயணிகளுக்கு வழங்கப்படவில்லை. இதன் காரணமாக விமான நிலையத்திற்கு வந்து நீண்ட நேரமாக பயணிகள் காத்திருந்ததற்கு பின்பு தற்போது விமானங்கள் ரத்து செய்யப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இதன் காரணமாக வரக்கூடிய பயணிகள் திரும்பி செல்லக்கூடிய நிலை என்பது ஏற்பட்டிருக்கிறது. நீண்ட நேரமாக காத்திருப்பதோடு தற்போது விமானங்களும் ரத்தாகி வருவதன் காரணமாக இங்கு விமான சேவை என்பது தற்போது பாதிக்கப்பட்டிருக்கிறது.
விமான சேவையினுடைய பாதிப்பு பல்வேறு வகைகளில் தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. உச்சநீதிமன்ற நீதிபதிகள் இருபது பேர் மதுரைக்கு வருவதற்காக இருந்த அந்த விமானமும் கூட தாமதமாக இருக்கிறது. இந்த வகையில் பல்வேறு சிக்கல்களை இந்த microsoft கோளாறு ஏற்படுத்தியிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. இப்ப விமான நிலையம் அந்த நிர்வாகம் தரப்பிலிருந்து இது குறித்த விளக்கம் ஏதேனும் கொடுக்கப்பட்டிருக்கா தமிழரசி? இந்த தாமதம் ஏற்படாமல் இருப்பதற்கு மாற்று ஏற்பாடுகள் இதெல்லாம் சாத்தியம் அப்படின்னு சொல்றாங்களா?
பன்னிரண்டு மணியிலிருந்து இந்த விமான சேவைகள் பாதிக்கப்பட்டிருக்கு. இப்போ நீங்க பார்க்கலாம், இப்போ மதியத்திற்கு மேல வரக்கூடிய விமானங்கள் பெரும்பாலான விமானங்கள் வந்து ரத்து செய்யப்பட்டிருக்கு. அதோட பிளைட் எல்லா டிபார்ச்சரும் இங்கிருந்து கேன்சல் ஆயிருக்கு. இதன் காரணமாக பயணிகள் நீண்ட நேரமா விமான நிலையத்துல காத்திருக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டிருக்கு. நிறைய பயணிகள் வெளியூர் செல்ல வந்து இங்க காத்திருக்காங்க. இங்க பயணிகள் கூட இருக்காங்க. இப்போ நீங்க நீங்க எங்க இருந்து சார் வரீங்க? ஓகே, எங்க போறதுக்காக வந்து? நீண்ட நேரமாக குடும்பத்தினரோடு இங்க விமா பயணிகள் வந்து காத்திருக்காங்க. அதே போல இப்போ பயணிகளுக்கு வந்து முதற்கட்டமா தற்போது இண்டிகோ கவுண்டருக்கு சென்று தற்போது அங்க வந்து மாற்று ஏற்பாடுகள் குறித்து அந்த விமான நிறுவனம் வந்து என்ன கே சொல்லுறாங்க அப்படிங்கறத கேட்க சொல்லி விமான நிலையத்திலிருந்து அறிவுறுத்தப்பட்டிருக்கு. அதன் அடிப்படையில் உள்ள காத்திருந்த பயணிகள் தற்போது விமானங்கள் ரத்தானதால் வெளியே வந்து தற்போது அந்தந்த விமான நிறுவனங்கள், அதாவது இண்டிகோ இந்த மாதிரியான ஏர் இந்தியா உள்ளிட்ட நிறுவனங்களுக்கு வெளியே நின்று அடுத்து மாற்று ஏற்பாடு என்ன என்பதை கேட்பதற்காக விமா பயணிகள் வெளியே வந்து தற்போது அந்த நிறுவனத்தினிடம் வருகின்றனர். விரிவான தகவல்கள் எதுவும் வழங்கப்படவில்லை. இதனால் என்ன செய்வது என தெரியாமல் விமானி பயணிகள் விமான நிலையத்தில் காத்திருக்க வேண்டிய சூழல். அடுத்ததா வேற மாற்று விமானங்கள் வழங்கப்படுதா, இல்ல இந்த பிளைட்ஸுக்கு பதிலாக வேற ரீஃபண்ட் தருவாங்களா உள்ளிட்ட எந்த தகவல்களும் இதுவரைக்கும் பயணிகளுக்கு வழங்கப்படல. பயணிகளும் இங்க நீண்ட நேரமா காத்திருக்க வேண்டிய சூழல் என்பது ஏற்பட்டிருக்கு.
Hindi Hindi.
Okay sir, excuse me, நீங்க எங்க போறதுக்காக வந்திருக்கீங்க?
கோவா போனோம்.
ஓகே,
சென்னை டு கோவா போனோம். இண்டிகோ ஆப்பில் செக் பண்ண ஒன் ஹவர் பிஃபோர் கே கேன்சல்டுன்னு வந்தது. நேரில் இங்கே வந்தவொடனே கே கேன்சல்டு, நீங்கள் நாளைக்கு ரீஃபண்ட் வாங்கிக்கோங்கன்ட்டாங்க. இங்கே சிஸ்டம் ஒர்க் ஆகல, ஃபைவ் ஓ கிளாக் மேலே தான் தெரியும் அப்படின்ட்டாங்க. சான்ஸ் இல்லைன்ட்டாங்க. அவ்வளோதான்.
நீங்க எவ்வளவு நேரமா இப்ப இங்க காத்துட்டு இருக்கீங்க? இப்ப எப்ப இதை இன்ஃபார்ம் பண்ணாங்க?
ஒன் ஹவர் வந்து இன்ஃபார்மே பண்ணல. நான் ஆப்பில் பார்த்துட்டு ஓடி சீக்கிரம் வரேன். இங்கே வந்து பார்த்தா அதை கேன்சல்டுன்னு சொல்லிட்டாங்க. ஹோப் இல்லை. அது அஞ்சு மணிக்கு இப்போ கம்ப்யூட்டர் ஒர்க் ஆகல, அஞ்சு மணிக்கு மேலே பா தெரியும், இப்போ எதுவும் தெரியலன்ட்டாங்க. Thank you.
இப்போ பயணிகள் தெரிவித்த கருத்துக்களை பார்த்துக்கலாம். விமானங்கள் ரத்து செய்யப்பட்டிருக்கு, உங்களுக்கான ரீஃபண்ட் அதாவது செலுத்திய தொகை என்பது நாளை வழங்கப்படும் அப்படிங்கிற தகவல்களை இண்டிகோ நிறுவனம் வந்து பயணிகளுக்கு தெரிவிச்சிருக்கு. இதன் காரணமா பல்வேறு இடங்களுக்கு செல்ல இன்று விமான நிலையங்களுக்கு வந்திருக்கக்கூடிய பயணிகள் திரும்பி செல்லக்கூடிய சூழல் என்பது ஏற்பட்டிருக்கு. தற்போது நீண்ட வரிசையில பயணிகள் காத்திருக்கிறத நம்ம பார்க்கலாம். சார் வணக்கம், நீங்க எங்கிருந்து சார் எங்கிருந்து வர்றீங்க சார்? இப்போ என்ன எங்க போறதுக்காக வந்தீங்க?
I can't speak Tamil.
Okay, you just speak in English sir. Where you going?
I'm like I have to go to Nasik, but I'm having a flight from Mumbai.
Okay,
So, but then now the flight has got delayed. So or cancelled. That is what the information is. So I'm just trying to find out if there is an alternative option what I can get.
what do you say?
Sorry?
What do you sit inside the airport and
Uh, no, they are saying the flight has got cancelled and uh, they are to asking for check at the counter for the alternative option.
so விமான நிலையத்திற்குள்ளாக விமானங்கள் ரத்தாகி இருக்கிறது என்ற தகவல் மட்டும் பயணிகளுக்கு வழங்கப்பட்டிருக்கு. மீதம் இருக்கக்கூடிய விவரங்களை அந்தந்த நிறுவனங்கள் விமான நிறுவனங்களிடம் கேட்க அறிவுறுத்தப்பட்டிருக்கு. பயணிகள் வந்து விமான நிறுவனங்களுடைய ஊழியர்கள் அணுகி அடுத்த கட்டமா என்ன செய்வது அப்படிங்கிற தகவல்களை கேட்டு வர்றாங்க. பெரும்பாலான பயணிகளுக்கு இந்த டிக்கெட்கான ரீஃபண்ட் வழங்கப்படும் அப்படிங்கிறத விமான நிறுவனங்கள் கூறி வர்றாங்க.
microsoft கோளாறு காரணமாக அதனுடைய தாக்கம் என்பது பல்வேறு துறைகளில் இருந்தாலும் விமான சேவையில் அதனுடைய தாக்கு மிக தாக்கம் என்பது மிகப்பெரிய அளவில் இருப்பதை உணர முடிகிறது. பல விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டிருக்கின்றன. இதனால் பயணிகள் காத்திருக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. தற்போது கூட ஒரு அண்மை செய்தியை நாம் பார்க்கிறோம். மதுரை நீதிமன்றம் தொடங்கி இருபது ஆண்டுகள் நிறைவடைவதையொட்டி அதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய விழாவில் பங்கேற்பதற்காக உச்சநீதிமன்ற நீதிபதிகள் வரவிருந்த அந்த விமானமும் ரத்து செய்யப்பட்டதால் அவர்கள் வரக்கூடிய அந்த பயணம் என்பதும் தாமதமாக இருக்கிறது. இதனால் அவர்கள் வர முடியுமா என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது. அது சார்ந்த முக்கிய செய்தியும் நாம் பார்க்கிறோம். தற்போதைக்கு விமான நிலையத்தில் பயணிகள் சந்திக்கக்கூடிய சிக்கல்கள் என்ன, என்ன தகவல் அவர்களுக்கு விமான சேவை நிறுவனங்களால் கொடுக்கப்படுகிறது என்பது சார்ந்த விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி தமிழரசி.
தொடர்ந்து நம்மோடு இணைந்திருக்கிறார் டெல்லி செய்தியாளர் சுசித்ரா, அவரோடு பேசலாம். சுசித்ரா, இப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் உலக அளவுலையும் இந்த microsoft கோளாறு காரணமாக நிறைய சிக்கல்களை மக்கள் சந்திச்சு வராங்க. இந்திய அளவுல பொறுத்த வரைக்கும் அதிக தாக்கத்தை எதிர்கொண்டது விமான போக்குவரத்து சேவை மட்டும்தானா? வேற என்னென்ன சேவைகள் பாதிப்பிற்கு உள்ளாகி இருக்கு?
அப்படியே மிக முக்கியமாக அதாவது பொதுமக்களுக்கு நேரடியாக தாக்கத்தை ஒரு ஒரு பாதிப்பை இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த விமான நிலையங்களுமே சந்தித்துள்ளது. மிக முக்கியமாக அதாவது டெல்லி விமான நிலையத்தில் தொடங்கி டெல்லி, மும்பை என முதலில் இரண்டு இரண்டு விமான நிலையங்கள் கடுமையாக இந்த ஒரு பாதிப்பால் காலை முதலேயே பாதிப்பு ஏற்ப ஏற்பட்டிருந்த குறிப்பதாக அதன் பிறகு சென்னை, கொல்கத்தா, பெங்களூரு என அடுத்தடுத்த விமான நிலையங்களில் இந்த மிக முக்கியமாக இந்த செக் இன் ப்ராசஸ்கள் என்பது கடுமையாக பாதிக்கப்பட்டது. மேனுவல் அடிப்படையிலான அந்த ஒரு செக்கிங் முறையில் தற்போது முதற்கட்டமாக அந்த ஆகாசா மற்றும் ஸ்பைஸ் ஜெட் உள்ளிட்ட நிறுவனங்களானது தங்களுடைய அந்த செக்கின்களை தொடங்கி இருந்தாலும் பின்னர் படிப்படியாக ஏர் இந்தியா, இண்டிகோ, விஸ்தாரா உள்ளிட்ட பெரும்பான்மையான அனைத்து விமான நிலையங்களுமே கடுமையான ஒரு பாதிப்புகளை ஏற்படுவது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. சுமார் முதற்கட்டமாக முதல் மூன்று மணி நேரத்தில் பாதிப்புகள் ஏற்பட்ட முதல் மூன்று மணி நேரத்தில் சுமார் இருபத்தி ஏழு விமான நிலையங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது என்ற ஒரு தகவலையும் இந்திய விமான போக்குவரத்து துறை அமைச்சகமானது தெரிவித்திருந்தது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் தற்பொழுது ஒட்டுமொத்தமான விமான சேவை என்பது முழுமையாக பாதிக்கப்படவில்லை என்றாலும் அந்த டிஸ்பிளே போர்டுகள் மிக முக்கியமாக எந்தெந்த விமானங்கள் எந்த நேரத்திற்கு புறப்படுகிறது என்பது தொடர்பான அந்த டிஸ்பிளே போர்டுகள் டெல்லி, மும்பை உள்ளிட்ட விமான முக்கிய விமான நிலையங்களில் அது வேலை செய்யவில்லை. அது மட்டுமல்லாமல் செக் இன் ப்ராசஸ்கள் மற்றும் அந்த விமானம் செல்வதற்கான அந்த ஒரு கண்ட்ரோல் பாயிண்ட்கள் அவையும் வேலை செய்யவில்லை என்ற ஒரு தகவலையும் அதிகாரிகள் தெரிவித்திருந்தார்கள். இவை மட்டுமல்லாமல் இந்தியாவினுடைய அந்த ஐடி துறை, தகவல் தொழில்நுட்பத்துறையினுடைய அந்த செயல்பாடுகள் காரணமாக பல்வேறு தனியார் நிறுவனங்கள், டிசிஎஸ், காக்னிசன்ட் உள்ளிட்ட பல்வேறு தனியார் நிறுவனங்களிலும் பெரும்பான்மையான சேவைகள் என்பது முடங்கியுள்ளதாக அதனுடைய நிர்வாகிகள் நிர்வாக அந்த கம்பெனிகளுடைய நிர்வாகிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இவை மட்டுமல்லாமல் இந்தியாவினுடைய அரசாங்கம், மத்திய அரசாங்கத்துடைய சேவைகள், பொதுவான சேவைகள், அதாவது வங்கித்துறையோ அல்லது மற்றவை முடக்கப்படவில்லை என்றாலும் அவுட் சோர்சிங் செய்யப்பட்ட, அதாவது தனியார் நிறுவனங்களுக்கு வழங்கப்பட்டிருந்த அந்த மத்திய அரசினுடைய சேவைகளான மிக முக்கியமாக அந்த பாஸ்போர்ட் சேவா கேந்திராவினுடைய செயல்பாடுகள் என்பது சற்று ஒரு சில இடங்களில் பாதிப்பை பாதிக்கப்பட்டுள்ளது என்ற ஒரு தகவலையும் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகமானது தற்பொழுது உறுதிப்படுத்தியிருக்கிறது. பெரும்பான்மையான அமெரிக்கா மற்றும் ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளின் அளவிற்கான ஒரு பாதிப்புகள் இந்தியாவில் இல்லை என்றாலும் ஒரு சில துறைகள் கடும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது என்ற ஒரு தகவலை தான் மத்திய அமைச்சகமானது தெரிவித்திருக்கிறது. அந்த பாதிப்புகளை விரைவில் சரி செய்வதற்கான ஒரு ஆலோசனையும் மத்திய தகவல் துறை தொழில்நுட்பத்துறை அமைச்சகமானது தற்பொழுது செய்து வருகிறது. நிபுணர்கள் குழு குழு அடிப்படையிலான ஒரு ஆலோசனையை அவர்கள் முன்னெடுத்து வருகிறார்கள். அது மட்டுமல்லாமல் microsoft நிறுவனத்துடைய அதிகாரிகள் தொடர் கூடவும் ஆலோசனைகளை நடத்தி அதனுடைய செயல்பாடுகளை எவ்வாறு சரி செய்வது என்பது தொடர்பான ஒரு அறிக்கையையும் தற்பொழுது மத்திய அரசாங்கமானது வெளியிட்டுள்ளது. இந்த விண்டோஸ் பயனீட்டாளர்கள் எந்தெந்த யாரெல்லாம் இந்த விண்டோஸ்னுடைய மென்பொருளை பயன்படுத்துகிறார்களோ அவர்கள் அந்த விண்டோஸ் செயலியை வந்து கோ சேஃப் என்ற அந்த சேஃப் மோட் கொண்டு சென்று அதன் பிறகு அதை பயன்படுத்த வேண்டும் என்ற ஒரு அறிவுறுத்தலை இந்தியாவினுடைய அந்த ஒரு மென்பொருள் பாதுகாப்பு இயக்ககமானது அதிகாரப்பூர்வமாக ஒரு எஸ்ஓபி மாதிரியான ஒரு செயல்முறை விளக்கமாகவே அது வெளியிட்டு இருக்கிறது. மேலும் இது போன்ற பாதிக்கப்படாமல் இருக்கும் அந்த கணினி யாரெல்லாம் பயன்படுத்துகிறார்களோ அவர்களுமே வந்து இந்த செயல்முறையை பின்பற்ற வேண்டும். அவர்கள் ஒட்டுமொத்தமாக கணினியை ஆஃப் செய்துவிட்டு ஆன் செய்ய வேண்டும். இந்த விண்டோஸை பயன்படுத்தும் பொழுது முன்னெச்சரிக்கையாக ஒரு ஒரு சேஃப் மோடில் அதை பயன்படுத்த வேண்டும் என்ற ஒரு அறிவுறுத்தலையும் சிஇஆர்டி என அழைக்கப்படும் இந்திய மத்திய அரசாங்கத்தினுடைய அந்த ஒரு மென்பொருள் பாதுகாப்பு அமைச்சக துறையானது அறிவுறுத்தலாக பொதுமக்களுக்கு வெளியிட்டுள்ளது. முதற்கட்டமாக பெரிய அளவில் பாதிப்புகள் இல்லை என்றாலும் ஏற்பட்டுள்ள பாதிப்புகளை எவ்வாறு சரி செய்வது என்பது தொடர்பான ஒரு ஆலோசனை தான் அவர்கள் முன்னெடுத்திருக்கிறார்கள். ரயில்வே துறை, வங்கித்துறைகள் என்பது இந்தியாவில் பாதிப்புகளை ஏற்படுத்தவில்லை என்ற ஒரு விளக்கத்தையும், இதனால் மக்கள் அச்சப்பட வேண்டாம் என்ற ஒரு விளக்கத்தையும் தான், என்ற ஒரு கோரிக்கையும் தான் மத்திய தகவல் துறை தொழில்நுட்பத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் ஏற்கனவே தெரிவித்துள்ளார். அபிநயா.
microsoft கோளாறு காரணமாக பல்வேறு சிக்கல்களை மக்கள் சந்தித்து வரக்கூடிய நிலையில் இது சார்ந்த மத்திய அரசு முன்னெடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கைகள் குறித்த விரிவான விவரங்களுக்கு நன்றி சுசித்ரா.